மரணம் முன்னறிவிப்பு செய்யப்பட்டு போருக்கு அழைக்கிறாங்க. நபித்தோழர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார்படுத்துறாங்க. போருக்கு போன எப்படி? சாது கொல்லப்பட்டால் ஜாஃபர், ஜாஃபர் கொல்லப்பட்டால் ரவாஹா, முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது மரணம். நாம் இப்படி செய்வோமா? நமக்கு இப்படி என்ன வருமா? நபித்தோழர்களுக்கு மரணம் முன்னறிவிப்பு செய்யப்படுதுங்க. முன்னறிவிப்பு செய்யாம போருக்கு போனா கூட மரணத்தை பத்தி தெரியாதானே, போயிட்டு வந்துடலாம். போருக்கு போறோம், போராடுறோம், நம்மளை சிலர் கொல்லலாம், நம்ம சிலரை கொல்லலாம், சில நேரம் கனிமத்து பொருட்கள் கூட கிடைக்கும், லாபம் கூட இருக்கும், இப்படி கூட சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் நபித்தோழர்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டது, நீங்கள் கொல்லப்படுகின்றீர்கள். நபித்தோழர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டாங்களே, நாங்கள் கொல்லப்படுமா போறோம்? ஏன் பெருமானார் நீங்கள் சொல்லுகின்றீர்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம், இந்த மார்க்கத்தை நேசிக்கிறோம், இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இதான் நபித்தோழர் பண்புங்குது. நபித்தோழர்களை சும்மா நபித்தோழர்கள் சொல்லிட்டு போக முடியாது. இஸ்லாமிய வரலாற்றை ஒரு மனிதன் முழுமையாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் நபித்தோழர்களையும் நபித்தோழர்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இஸ்லாமிய வரலாற்றை அவன் முழுமைப்படுத்தவே முடியாது.